கூறுகின்றேன். நமது இனம் பாதிக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது, கலாச்சார சீர்குலைவுக்குட்பட்டது. அது எவராலும் மறைக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாத குற்றம். அதே நேரம் இனத்தில் ஏற்கனவே கூறியுள்ளேன், உங்களுக்கும் கூறுகின்றேன். இனத்தில் பற்று வையுங்கள், வெறி வேண்டாம். மதத்தில் பற்று வையுங்கள், வெறி வேண்டாம். கலாச்சாரத்தில் பற்று வையுங்கள், வெறி வேண்டாம். பண்பாட்டில் பற்று வையுங்கள், வெறி வேண்டாம். என்னுடைய இனம், மதம், கலாச்சாரத்தை மதிப்பது எனது உரிமை. எவனின் கலாச்சாரத்தை மிதிப்பது எமது உரிமையும் அல்ல. எவனோ எங்களுடைய இனத்தின் கலாச்சார பண்பாட்டை மிதிப்பதற்கும் நாங்கள் அனுமதி வழங்கவும் முடியாது. அதனை மனசில் வைத்து சட்டவாட்சி, சுதந்திரமான நீதித்துறை, ஜனநாயக வரம்பெல்லையில் இப்பொழுது 56இலிருந்து 83 வரை அகிம்சை போராட்டம் நடைபெற்றது. 83இலிருந்து 2009 வரை ஆயுத போராட்டம் நடைபெற்றது. 2009இலிருந்து சர்வதேச ராஜதந்திர போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. படிமானங்களை பாருங்கள். அகிம்சை, ஹிம்சை, டிப்ளமசி, ராஜதந்திரம் அந்த வகையில் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு நாட்டிலும் ஐநா கால் வைத்தால் அது புற்றுநோய். காலை அவர்கள் எடுக்கவும் மாட்டார்கள், சர்ஜரி செய்து காப்பாற்றவும் முடியாது. அது புற்றுநோய். ஏன் கூறுகிறேன் என்றால், ஐநா கால் வைத்த இடங்கள் ஈஸ்ட் டிமோர், ஐநா கால் வைத்த இடம் ருவாண்டா, ஐநா கால் வைத்த இடம் யூகோஸ்லோவேக்கியா, ஐநா கால் வைத்த இடம் சியரா லியோன், இறுதியாக ஐநா கால் வைத்த இடம் சுடான். பாருங்கள், அங்கே இறுதி முடிவு என்னென்று பாருங்கள். ஆகவே தாமதிக்கின்ற நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று கூறுவார்கள். ஆனால் ஐநாவை பொறுத்தவரையில் தாமதிக்கப்பட்ட நீதிதான் வழங்கப்பட்ட நீதியாக மாறும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.